நம்முடைய ஓம் சக்தி மன்றம் இப்போ இயற்கை வழிபாடு எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம ஐயா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவாங்க. தம்பி எல்லாம் அமைதியாக கேளுங்க, ஐயா சொல்லுங்க.
ஓம் சக்தி.
இரு.
ஆதிபராசக்தி அவதாரமே ஆன்மீக குரு அம்மா அவர்கள். இல்லற யானியாய் பேசும் தெய்வமாய் ஏழ்மையின் தோற்றமாய் வழிகாட்டும் வான்புகழ் ஆன்மீகமாய் சக்தியின் சித்தராய் அன்னையின் மறுஉருவாய் அவதரித்த ஆச்சாரிய பீட நாயகரே, உன் திருவடிக்கு சரணம் சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பட்டுக்கோட்டை ஆதிபராசக்தி வழிபாடு மன்றம் சார்பாக துவரமடை பேராவூரணி சேர்ந்த துவரமடை என்ற கிராமத்திலே
தம்பி
பழங்கு பழங்குடியினர் மக்கள் இங்கே வந்து ஒரு இரநூறு பேர் மாலை போடுறாங்க. நம்ம பட்டு பட்டுக்கோட்டை மன்றத்தில் போன வருஷம் போட்டு நல்லபடி வந்து இருமுடி செலுத்திட்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு கிராம நல வழிபாடு பண்ணுறதுக்காக இங்கே வந்து பிள்ளைங்களுக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு நோட்டு புக்ஸு நோட்டு பேனாவெல்லாம் கொடுத்தோம். மூணு பேருக்கு நாலு பேர் அன்னதானம் செஞ்சோம். இவங்க வந்து ஒரு கடுமையான போன வருஷம் அதிக அளவில் இருமுடி போட்டு வந்தாங்க. ஒரு இரநூறு பேருக்கு மேலே போன வருஷம் இருமுடி போட்டு மருவத்தூர் ஆத்தாவுக்கு வந்து இருமுடி செலுத்திட்டு வந்தாங்க. நமது வட்டத் தலைவர் பாலை கணேசமூர்த்தியும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க.
ஐயா பேசுங்க.
ஒரு ஐயா.
அண்ணா அண்ணா அப்படியே கொஞ்சம் நம்ம இயற்கை வழிபாடை பற்றி பேசு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இல்லை சத்தமாக சொல்லுங்கம்மா.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. உள்ள வாங்க எல்லாரும். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இயற்கை சீற்றம் தணிய வேண்டும், கடல் சீற்றம் குறைய வேண்டும், உலக மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லா வளமும் நலம் பெறவும் அன்னை ஆதிபராசக்தி இந்த இயற்கை வழிபாடு கிராம நல வழிபாடாக நமது ஆதிபராசக்தி மன்றத்தின் சார்பாக மிக சிறப்பாக ஒவ்வொரு ஊராக போய் செஞ்சிட்ருக்கோம் கிராம நல வழிபாடு.
தம்பி.
இது வந்து இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா சத்தம் போடாதீங்க. இயற்கை சீற்றம் தணியணும், கடல் சீற்றம் குறையணும், மேட்டூர் அணை நீர் நிரம்பி தஞ்சை மாவட்ட நீர்வளம், நிலவளம், பயிர் வளம் மேலும் மேலும் பெருக வேண்டும். மக்களுடைய நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் அன்னை ஆதிபராசக்தி என்றென்னும் அருள வேண்டும் என்று நமது அம்மா அருள்படி, நமது இளைய தெய்வம் சின்னவர்கள் அவருடைய சொல்படி இந்த கிராம நல வழிபாடு மிக சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறோம், செய்கிறோம். இன்னைக்கு ஆடை தானம், புக்கு, அன்னதானம் எல்லாமே கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இதோட ஒன்பதாவது ஊர். இந்த ஊர் வந்து துவரமடை. ஆமாம், பழங்குடியர் மக்களுடைய அம்மா மேலே ரொம்ப அதிக பற்று வச்சுருக்கவங்க, ஆதிபராசக்தி இயக்கத்தில் உள்ளவங்க. இது வந்து பட்டுக்கோட்டை மன்றத்தின் சார்பாக இதை செஞ்சிட்ருக்கோம். இதில் கலந்துக்கிறது நமது வட்டத் தலைவர் பாலை கணேசமூர்த்தி, அவங்க வெங்கடேஷ் வெங்கடேஷ் அவர்கள் மற்றும் அப்புக்குட்டி மருது, இந்த ஏரியாவில் மாலை போடுற வள்ளி எங்கே இருக்காங்க? வாங்க இங்கே வாங்க. வள்ளி அவர்கள் எல்லாரும் இதில் கலந்துட்டு இருக்காங்க. கலந்தவங்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. சொர்க்கத்தின் வாசலம்மா மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. ஓ சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. சித்தராகி வந்தாரம்மா, தெய்வமாகி நின்றாரம்மா. சித்தராகி வந்தாரம்மா, தெய்வமாகி நின்றாரம்மா. புற்றுக்குள் இருந்தவர்தான் எங்கள் அடிகளார், புற்றுக்குள் இருந்தவர்தான் எங்கள் அடிகளார்.
ஐயா ஐயா பக்கத்தில் வாங்க.
சொர்க்கத்தின் வாசலம்மா மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. மருவத்தூர் வந்தாரம்மா, மக்கள் குறை தீர்ப்பாரம்மா. மருவத்தூர் வந்தாரம்மா, மக்கள் குறை தீர்ப்பாரம்மா. மாயவன் அவர்தானே எங்கள் அடிகளார், மாயவன் அவர்தானே எங்கள் அடிகளார். சொர்க்கத்தின் வாசலம்மா மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. இல்லறத்து ஞானியம்மா நல்லறத்து தலைவனம்மா, இல்லறத்து ஞானியம்மா நல்லறத்து தலைவனம்மா, என்னாலும் அவர்தானே எங்களின் அம்மா, என்னாலும் அவர்தானே எங்களின் அம்மா. சொர்க்கத்தின் வாசலம்மா மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. ஓ சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே.